ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறேன்னா, நான் வந்து குபேர பூஜை ஸ்டார்ட் பண்ணி இது 4வது வாரம் வந்துட்டோம். கடவுளோட ஆசீர்வாதத்தால், எங்கள் குலதெய்வத்தோட ஆசீர்வாதத்தாலையும் குபேரரோட ஆசீர்வாதத்தாலையும் இப்போ வந்து 4வது வார பூஜை தான் நீங்கள் வந்து வீடியோவாக பார்க்க போகிறீங்க. எல்லோருக்கும் என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி சொல்லுங்கள். அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து எப்பவும் போல் நான் வந்து ஒரு 4 மணி போல் ஸ்டார்ட் பண்ணிட்டேன் பூஜை செய்ய. ஏன்னா இந்த பூஜை வந்து 4:30லேருந்து 6 மணிக்கு, அதாவது 6 மணிக்கு நம்ம பூஜை செய்கிற மாதிரி ரெடி ஆகிட்டோம்னாக்கா 6 மணிக்கு மேலே தான் இந்த பூஜை செய்யணும்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு பூஜைக்கும் ஒவ்வொரு டைம் இருக்கும் இல்லையா? இந்த டைமுக்கு செஞ்சால் இவ்வளோ பலன் கிடைக்கும் அப்படின்னு. அதை வந்து தொடர்ந்து நம்ம அதே நேரத்தில் செஞ்சோம்னாக்கா ரொம்ப விசேஷந்தான். ஆனால் நான் வந்து ஒரு வாரம் மட்டும், அதாவது போன வாரம் வியாழக்கிழமை வந்து பௌர்ணமி வந்திருந்தது. சரி, நான் வந்து எப்போவுமே மாதம் மாதம் வர பௌர்ணமியில் நாங்கள் ஈவினிங் போல் பூஜை செய்வோம். அதனால் என்ன ஆச்சுன்னா, நான் வந்து காலையிலே செஞ்சுட்டேன். அதாவது ஒரு 8-9 மணிக்கெலாம் வந்து பூஜை செஞ்சுட்டு நான் அடுத்த ஒரு கோவிலுக்கு போக வேண்டியிருந்தது. அதனால் நான் காலையிலே பூஜையை முடிச்சிட்டேன். இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, அதாவது தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் நம்ம வந்து நம்ம பூஜையோட நேரத்தை வந்து கொஞ்சம் மாற்றிக்கலாம். அதே நேரமாக எனக்கு சௌகரியமாக இருக்கிற நேரத்தில் தான் நான் பூஜை செய்வேன் அப்படின்னு எந்த ஒரு பூஜையுமே நம்ம விருப்பத்துக்கு செய்யக்கூடாது. ஏன்னா நம்மளோட உடல்நிலை சரியில்லைனா மட்டும்தான் நம்ம அந்த மாதிரி மாற்றிக்க முடியும். எனக்கு வந்து எப்படி ஆயிடுச்சுன்னா, போன வாரம் வியாழக்கிழமை பௌர்ணமி வந்ததுனால நான் வந்து அந்த பூஜையை வந்து ஒரு 9 மணி 10 மணிக்குள்ளே முடித்தேன். மற்றபடி குபேரர் பூஜைனாவே நம்ம வந்து வியாழக்கிழமை அன்னைக்கு சாயந்தரம் ஒரு 6 மணிக்கு அழகாக விளக்கேற்றி நம்ம பூஜை பண்ணோம்னாக்கா, அதாவது விசேஷ பலன் கூட தரக்கூடிய ஒரு பூஜை தான் இந்த பூஜை. நான் வந்து எப்பவும் போல் இப்போ வந்து பூஜைக்கு ரெடி ஆகணும். எதுக்கு சொல்கிறேன்னா, பூஜை வந்து எந்த பூஜை செஞ்சாலும் நமக்கு உடனே பலன் கிடைக்கணும்னு அப்படின்னு கூட நினைக்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அந்த கருத்தை வந்து மாற்றி தான் நம்ம யோசிக்கணும். ஏன்னா இந்த பூஜை வந்து 9 வாரம் தொடர்ந்து செஞ்சிட்டோம்னாக்கா ஏதாவது ஒரு மாற்றம் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. அந்த நம்பிக்கையில் தான் இப்போ 4வது வாரம் வந்துட்டேன். ஆனால் இன்றைக்கி வந்து என்னால் வந்து நெய்வேத்தியம் எதுவும் செய்ய முடியல. போன வாரமும் ஒரு வெத்தலை பாக்கு பழம், அதுக்கப்புறம் வீட்டில் ஒரு மாம்பழம் இருந்தது, அதை எடுத்து நெய்வேத்தியமாக வச்சு நான் வந்து பூஜையை ஸ்டார்ட் பண்ணி முடித்தேன். 3வது வாரம் குபேரர் பூஜை. இப்போ நம்ம செய்கிறது வந்து 4வது வாரம். எப்பவும் போல் ரோஸ் மட்டும்தான் வாங்கிட்டு வந்தேன். ஏன்னா சாமந்தி பூ வாங்கலை. நம்ம மறுநாள் வெள்ளிக்கிழமை வந்து வெள்ளிக்கிழமை பூஜை செய்வோம். அப்போ சாமந்தி வாங்கி வச்சோம்னாக்கா சாமந்தி வந்து ரொம்ப வாடாது. ஏன்னா இந்த பூஜையே வந்து நம்ம சாயந்தரம் தான் செய்கிறோம். அதனால் இந்த மாதிரி ரோஸ் வந்து எனக்கு கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாகவே கிடைக்கும் ஈவினிங்கில். அதாவது ஈவினிங்கில் வந்து அந்த சாயந்தரம் மார்க்கெட்டில் பூ வரும் பார்த்திங்களா, அந்த பூ தான் இந்த பூ. காலையில் வாங்கி வச்சு நம்ம சாயந்தரம் பண்ணோம்னா கூட கொஞ்சம் வாடிடும். இது நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருந்தது. அந்த பூ தான் வச்சு இன்றைக்கி பூஜையை வந்து நான் முடித்தேன்.
அதுக்கப்புறம் என்னோடய பூஜை வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் வந்து இதில் ஏதாவது மாற்றங்கள் செய்ய வேணும்னா கண்டிப்பாக செஞ்சுக்கலாம். இப்பயும் சொல்கிறேன், எனக்கு தெரிஞ்சது என்னால் முடிஞ்சது தான் பூஜையாக கொண்டு வருவேன். அதுதான் என்னோடய ஸ்டைலுன்னு கூட சொல்லலாம். ஏன்னா அவ்வளோதான், அதுதான் எனக்கு எப்போவுமே பிடிக்கும். நம்ம என்ன தான் மற்றவங்க யூடியூப்பில் சொல்கிறதெல்லாம் கேட்டால் கூட நம்மளால் என்ன முடியுமோ அதை செய்யலாம். அதே மாதிரி நான் என்ன சொல்கிறேன்னா, நம்ம ஒரு பூஜையை வந்து தொடர்ந்து செய்கிறோன்னா கண்டிப்பாக நம்ம பூஜை எந்த கடவுளுக்காக நம்ம பூஜை செய்கிறோமோ அந்த கடவுள் வந்து நமக்கு வந்து 100% அனுமதி கொடுத்தா மட்டும்தான் நம்ம அந்த பூஜைகள்லாம் வந்து தொட்டு நம்ம இந்த மாதிரி சுத்தபத்தமாக செய்ய முடியுமே. ஏன்னா அது வந்து நான் கண்டிப்பாக ரொம்ப அழுத்தமாகவே சொல்லுவேன். ஏன்னா நான் காமாட்சி அம்மன் பூஜை வந்து ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு காமாட்சி அம்மன் பூஜை ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 5 வாரம் தொடர்ந்து ஏற்றிட்டேன். அதுக்கப்புறம் 6வது வாரத்துக்குள்ளேயே வந்து கொஞ்சம் அதாவது தடங்கள் வர ஆரம்பிச்சிது. இருந்தாலும் நான் வந்து என்னையே கொஞ்சம் முயற்சி பண்ணி, அதாவது பூஸ்டப் பண்ணிக்கிட்டு அந்த பூஜையை வந்து கரெக்டாக 15வது வாரம் வரும்போதே நமக்கு வந்து அந்த 14வது வாரம் வரும்போதே நமக்கு வந்து நம்ம எதை நோக்கி எதை வந்து நம்ம சங்கல்பம் பண்ணிக்கிட்டு நம்ம பூஜை ஸ்டார்ட் பண்ணோமோ அந்த விஷயம் வந்து கிட்டத்தட்ட 80% கரெக்டாக முடிஞ்சிடுச்சு. பாக்கி இருக்கிற அந்த 20% மட்டும்தான் எனக்கு வந்து பெண்டிங்கில் இருந்தது. அதுக்கப்புறம் 15வது வாரம் வரும்போது நான் என்ன சங்கல்பம் பண்ணிக்கிட்டேனோ அதை கண்டிப்பாக அம்பாள் வந்து நிறைவேற்றி கொடுத்துட்டாங்க. அந்த மாதிரி தான் இப்போ இந்த பூஜையிலையுமே வந்து நான் ரொம்ப நம்பிக்கையாக ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன். அதாவது இருக்கிற வீட்டில் இருக்கிற செல்வங்கள் வந்து தேவையில்லாத செலவழிக்கக்கூடாது அப்படின்றது முதல் கருத்து. ரெண்டாவது, நம்ம உழைக்கிறோம், எல்லா குடும்பத்துலேயும் எல்லாருமே உழைச்சிக்கிட்டு தான் இருப்பாங்க. அது வந்து அதிகப்படியான பலன் கிடைக்கணும் அப்படின்றது இன்னொரு பிரார்த்தனை. அதுக்கப்புறம் என்ன சொல்லுவேன்னா, அதிர்ஷ்டம், அதாவது லக்குன்னு வாங்களே, அது ஏதாவது ஒரு வகையில் குடும்பத்தில் நடந்தால் எல்லா பெண்களுக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் நடக்கும்ன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. இது வந்து தொடர்ந்து 4வது வாரம் நான் வந்துட்டேன். இப்போ வந்து குபேரருக்கு வந்து பூ வச்சுட்டோம். அதாவது இவர் வந்து குட்டி சிலையாக இருக்கிறதுனால எந்த மாதிரி பூ வச்சு நான் வந்து பூஜை செய்யணுன்றது கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயந்தான். ஃபஸ்ட்டு ஒரு நாள் வந்து இது சம்பிங்கி பூ வச்சேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து அரளி வச்சுக்கிறேன். இல்லைன்னா ஒரே ஒரு குட்டி ரோஸ் கூட வச்சிடலாம். சரி, அரளி பூ இருந்தது, அதை கட்டினேன். கட்டி நம்ம வச்சு பார்ப்போன்னு பார்த்தா ஓரளவுக்கு அழகாகவே தெரிகிறாரு. இது வந்து சின்ன பூஜை மேடைன்றதுனால என்னால் எவ்வளோ தூரம் இதை கவர் பண்ண முடியுமோ அவ்வளோ தூரம் தான் வந்து இதை வந்து செட் பண்ணி பூஜை செய்கிறேன். இன்றைக்கி வந்து சாய்பாபாவோட முகம் மட்டும் மறைஞ்சிடுச்சு, என்னன்னு தெரியல. கேமரா வந்து வச்சேன், ஆனால் கரெக்டாக வைக்கலைன்னு நினைக்கிறேன். இந்த ஒரு வாரம் மட்டும் சாய்பாபாவோட முகம் வந்து மறைஞ்சிருக்கு. இப்போ வந்து நம்ம வந்து எந்திரம் வரைய போகிறோம். அதாவது குபேரர் அந்த எண்கள் எழுதுவோம் இல்லையா, அதாவது அந்த நம்பர் எழுதுவோமே, அது வந்து இது வந்து மாக்கோலமாக போட்டால் கூட நல்லா தான் இருக்கும். ஆனால் நான் வந்து கோலமாவுலேயே ட்ரை பண்ணுறேன். எனக்கு இதுவும் தான் வருது. ஒரு நாள் மாக்கோலம் போடணும் அப்படின்றது இந்த பூஜையில் ஒரு விஷயந்தான். அதை கொஞ்சம் ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறேன்.
அடுத்தது எப்பவும் போல் நம்ம வந்து இந்த நம்பர் எழுதிடலாம். நல்லாயிருக்கு கண்டிப்பாக. ஒரே அதாவது வீட்டில் பூஜையில் வந்து இப்போது ஆன்மீகத்தில் இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த பூஜையை ஒரு நாளாவது செய்யுங்க. ரொம்ப பாசிட்டிவாக ரொம்ப நல்லாயிருக்கு. அந்த வியாழக்கிழமை அன்னைக்கு ஈவினிங் இந்த பூஜை செய்யும் போது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த மைண்டுக்குள்ளேருந்து எந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸும் இல்லாமல் இருக்குது. இப்போ நம்ம பிரதோஷத்துக்கு எப்படி கோவிலுக்கு அந்த ஈவினிங்கில் போவோமோ அதே அளவுக்கு மனநிலை வந்து இந்த வியாழக்கிழமை அன்னைக்கு ஈவினிங் இந்த பூஜை செய்யும் போது எனக்கு இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். அதாவது காசு பணம் அதை தாண்டி நமக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும் பூஜையில். அப்படி ஒரு சந்தோஷம்தான் இந்த ஈவினிங் டைமில் பண்ணும்போது கிடைக்கிதுன்றது என்னோடய கருத்தாக சொல்கிறேன். இப்போ வந்து நம்ம எந்திரம் வரைஞ்சிட்டோம். இப்போ வந்து நம்ம காயின்ஸ் வச்சுக்கலாம். அந்த 1 ரூபா காயின் இருக்கு இல்லையா, இதே காயினை வந்து நம்ம ஒரு 9 வாரம் தொடர்ந்து வைப்போம். வச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணலான்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் என்ன செய்ய போகிறேன்றதையும் உங்களுக்கு கடைசி வாரம் சொல்கிறேன். ஏன்னா இதை வந்து இப்போ சொல்ல வேண்டியது இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா பூஜை முடிஞ்ச பிறகு சொன்னால் நீங்களும் அதை மாதிரி ட்ரை பண்ணலாம் இல்லையா, அதுக்காக சொல்கிறேன். இப்போ வந்து காயின்ஸ் வச்சுட்டு, ஏன்னா அது மொத்தமாக நான் அந்த பவுலில் எடுத்து வச்சதுனால ஒன்று ஒன்றா தேடி தேடி தான் எடுத்து வைக்க வேண்டியதாக இருக்குது. அதுக்குள்ளவே நாங்கள் அடுத்த நாள் அதை எடுத்து க்ளீன் பண்ணும்போது அந்த அந்த கிண்ணத்துலேயே போட்டு வச்சிரோம் இல்லையா, அதனால் தேடி தேடி வைக்க வேண்டியதாக இருக்குது. இப்போ வந்து இன்றைக்கி இந்த பூஜைக்கு தேவையானதை ரெடி பண்ணிட்டோம். இப்போ காசு பணம் இதை பற்றி போன வாரம் ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன். அதாவது ஃபஸ்ட்டு காசு பணன்றது உயிர் வாழ்கிறதுக்கு எவ்வளோ முக்கியன்றது ஃபஸ்ட்டு வாரம் சொல்லியிருப்பேன். ரெண்டாவது வாரம் வந்து ஒரு உயிர் அந்த பணம் இருந்தால் எந்த அளவுக்கு நமக்கு தேவைன்றது சொன்னேன். இப்போ இந்த வாரம் என்ன, போன வாரம் என்ன சொல்லியிருந்தேன்னா, ஒரு உயிரை உருவாக்குறது கூட இன்றைக்கி பணம் தேவைப்படுது அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதில் வந்து ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, கண்டிப்பாக நல்ல விஷயந்தான், இப்போ எல்லாருக்கும் அது தேவை தான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கி என்ன சொல்கிறேன்னா, இப்போது ஒரு உயிர் உருவாகிறதுக்கும் வாழ்கிறதுக்கும் கண்டிப்பாக பணம் தேவை தான். சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, பணம் சேர்த்து வச்சா நமக்கு வந்து நிம்மதி இருக்காது அப்படின்னு ஒரு கருத்து சொல்கிறாங்க. இது வந்து பணம் தேவைக்கான பூஜைன்றதுனால தான் நான் பணத்தை பற்றின விஷயங்களை வந்து நான் இன்றைக்கி இருக்கிற நடைமுறை வாழ்க்கையில் யதார்த்தமாக பேசக்கூடிய சில வார்த்தைகளை வந்து நான் என்னோடய கருத்தாக உங்ககிட்ட சொல்கிறேன். பணம் நிறைய சேர்த்து வச்சா நிறைய பிரச்சனை வரும், நிறைய கஷ்டம் வரும். அதாவது ஒருத்தருக்கு ஒருத்தர் சரியில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. கஷ்டன்றது என்ன, நம்ம கொண்டு போகிற விதத்தில் தான் நம்மளோட வாழ்க்கையினுடைய அர்த்தமே இருக்குதுன்னு சொல்லலாம். ஏன்னா நிறைய சேர்த்து வச்சா அப்படின்றது என்னென்னா, எவ்வளோ தூரம் நம்ம உழைக்கிறோமோ அவ்வளோ தூரம் வந்து நமக்கு செல்வங்கள் சேரும், அதான் உண்மை. இப்போ இந்த பிரார்த்தனை சீட்டை எப்பவும் போல் நம்ம பூஜைக்கு வச்சிடலாம். அப்புறம் வீட்டில் இருந்த கொய்யா பழமும் நெய்வேத்தியமாக வச்சுட்டேன், வெத்தலைப்பாக்கு பழத்தோட. இப்போ நான் சொல்கிறேன், இப்போ கஷ்டப்பட்டு நிறைய சேர்த்து வச்சா கஷ்டம், பிரச்சனை அதெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா? நம்ம எந்த அளவுக்கு உழைச்சிக்கிட்டே இருக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம செல்வ நிலை வந்து உயர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். யாருமே இன்றைக்கி 1000 ரூபா சம்பாரிச்சா போதும், எடுத்து சாப்பிட்டு முடிச்சுட்டு இன்றைக்கி வாழ்க்கையை நம்ம வாழ்ந்து முடிச்சிடுவோம் அப்படின்னு யாருமே நினைக்கவே கூடாதுன்றது தான் என்னோடய கருத்து. ஏன்னா வாழ்க்கைன்றது நம்ம நினைக்கிற மாதிரியும் இருக்காது, நம்ம நினைக்கிறத விட அதிகமாகவும் இருக்காது. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, இன்றைக்கி 1000 ரூபா சம்பாரிச்சா நாளைக்கு வேணுன்றத எண்ணத்தோடு வாழ்ந்தோம்னாக்கா நமக்கு ஓரளவுக்கு இந்த பணத்தோட கஷ்டம் சேரும். நிறைய சேர்த்து வச்சா இப்படி ஆகிடும் அப்படி ஆகிடும்ன்றது அந்த வார்த்தை வந்து நமக்கு வந்து மாற்றணுன்றதுக்காக தான் இப்போ நான் சொல்ல வரேன். ஏன்னா காசு வந்து இருக்கும் போது தான் அதனுடைய தேவை நமக்கு அதிகமாக இருக்கும். காசே ஒருத்தர்கிட்ட இல்லைன்னா நம்மளோட தேவைகள் குறைஞ்சிடும். அப்போ நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ வந்து நம்ம செல்வ நிலை உயர்த்துறோமோ அவ்வளோக்கு அவ்வளவு நம்மளோட வாழ்க்கை முறை வந்து மாறும். நம்ம வாழ்க்கை முறை மாற மாற நிறைய நிறைய விஷயங்கள் நமக்குள்ளே வரும். அப்போ வரும்போது என்ன ஆகுனா, எதிர்காலத்தில் வந்து நமக்கு வந்து வாழ்க்கை நிலை இன்னும் அதாவது சொந்த பந்தங்கத்தை விட நம்மளோட வாழ்க்கை முறை வந்து உயர்நிலைக்கு போகிறதுக்கு நம்ம தான் காரணம்னு சொல்வேன். நம்மளே வந்து நம்மளை தாழ்த்திக்க கூடாது. பணத்தை சேர்த்து வச்சா கஷ்டம் வரும், அப்புறம் நாளைக்கு பிள்ளைங்க வந்து அடிச்சுப்பாங்க போயிடுவாங்க, எதிர்காலத்துக்கு நல்லதில்லை அப்படிலாம் அந்த வார்த்தையே கொண்டு வரக்கூடாது. வாழ்க்கையில் எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம உயர்நிலைக்கு போகுமோ அவ்வளோதான் வந்து நம்ம வாழ்க்கையினுடைய சிறப்பும் இருக்கும். இப்படி பிறந்தாங்க, இப்படி வளர்ந்தாங்க, இப்படி வாழ்ந்து முடித்தாங்கன்ற பேரை நம்ம கொண்டு வர்றது நம்ம கையில் மட்டும்தான் இருக்கே. நான் என்ன சொல்கிறேன்னா, தயவு செய்து யாராக இருந்தாலும் காசு பணம் நிறைய இருந்தால் கஷ்டங்கள் வரும், பிரச்சனைகள் வரும் அப்படிலாம் யாருமே சொல்லாதீங்க. பணம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். பணன்றது வந்து நம்ம உயிரை விட மேலான ஒரு விஷயமா இன்றைக்கி காலகட்டத்தில் இருக்குது. அதுதான் உண்மை. அப்படி இருக்கிறதும் நல்லது தான். எந்த ஒரு விஷயத்துக்குமே நம்ம வந்து உயர் மதிப்பு கொடுக்க கொடுக்க அதனுடைய தன்மை வந்து உயர்ந்துக்கிட்டே போகும். அந்த தன்மை உயரும்போது நம்மளோட வாழ்க்கையிலே நிறைய மாற்றங்கள் வரும். நான் பேசுகிறது பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பூஜைக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுத்தது பூஜை வந்து நீங்கள் பாருங்கள். Okay, bye, thank you. அப்படியே என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இனி அடுத்தடுத்து வர வாரங்களோட பூஜை வீடியோவும் பாருங்கள். Okay, bye, thank you.